அறுபதாயிரத்துக்கு ஆயிரம் கம்மியா கேட்டுட்டு இருக்கிறாங்க. மூணாவது தாங்க, பல் நல்லா இருக்குது. இல்ல கட்ட காலைக்கு சொல்லி விடுங்க. இல்ல கட்ட காலைக்கு
மீட்டு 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 அப்படி
ஃபைனலா அறுபது ரூபாய்க்கு கீழே வராது. நான் போங்க, நான் முடிச்சு விட்டு பாட்டேன். உங்களுக்கு போன் பண்றேன்.
ஒண்ணுதான் வேணும்.
பத்து நிமிஷத்துல போன் பண்றேன். என் வியாபாரத்தை முடிச்சுட்டு நான் நான் ஃபைனலா என்கிட்ட சொல்ற கேளுங்க. உங்ககிட்ட கஷ்டப்பட்டு இல்லை, ஐம்பத்தொம்பதாயிரத்தை கேட்டாங்கன்னா ஃபைனலா அறுபது ரூபாய் கீழேன்னு இல்லைன்ட்டாங்க. அவ்வளோ. அறுபத்தஞ்சு ரூபா சொல்லி ஃபைனல் அறுபது ரூபா கீழே வராதுங்க. அறுபது ரூபாய்க்கு கீழே வராது. மாடு பாஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க.
அஞ்சு நாள் டைம் இருக்குது.
பாஞ்சு பதினாறு விட்டு கறந்த மாடுங்க. நல்ல மாடு, ஜாதி போட்டு
சரி, உலக பத்தாத நான் சொல்றது கேளு.
நல்ல பத்து மாடு, ஜாதி பொறுப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது. உடம்பு கட்டு எல்லாமே இருக்கு.
அப்ப தட்டை முறைக்கு அடிச்சிடலாமா?
ஆ ஏதா அறுபது ரூபாய்க்கு ஐம்பத்தொம்பதாயிரத்துக்கு மாடு கட்டிட்டு இருக்கிறாங்க.
இதை சேர்த்து அடிச்சிடலாமா?
அவர் அருமையான தான்.
வரமாட்டான் அந்த எருமையோட அவுட்டாமா
அட கூடாப்பா, மாட்டு கையில விடப்பா.
அண்ணா அண்ணா
ஓடு. சொல்றத கேளு. ஒரு பெரிய மனுஷன்
அட கூடாப்பா மாடு.
இல்ல, அது ஐம்பத் ஐம்பத்தொம்பதாயிரத்துக்கு மாடு கட்டிட்டு இருக்கிறாங்க.
சொல்லிட்டா அப்படி நான் சொல்றத கேளு. ஏப்பா பேசாம இருப்பா, சொன்னா கேள.
அட கொஞ்சம் மாட்டை விடு.
வித்து வெளியே வரணுமப்பா. அட வித்து வெளியே வரட்டும்.
அறுபது ரூபாய்க்கு கீழே தெரியல. ஆனா மாடு எழுபது ரூபாய்க்கு மாடு
அட வித்து வெளியே வரட்டும் விட. நீ விடு.
சொன்னாங்க அல்ல
தட்டை முறிக்கு தட்டை முறிக்க பணம் தட்டை பணம் இதுக்கு ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு சொன்ன நீ கேட்கல.
அது ஒன்றரை காசு
உன்னைய வந்து நீ சொல்லிட்டு அதே மாட்டாங்க. நான் சொல்றத கேளு. ஓடுறியா இல்லையா?
இல்ல நானா இல்ல போடல. அறுபது ரூபாய்க்கு கீழே தெரியல.
கொஞ்சம் மாட்டை விடு.
கம்முனு வேண்டாம், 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 வேண்டாம் அண்ணா, வேண்டாம் அண்ணா.
கொஞ்சம் வண்டி வாடகையெல்லாம் இருக்கு, விடாப்பா. கொஞ்சம் மாட்டை விடு. கொஞ்சம் மாட்டை விடு. நந்த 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 மாட்டை விடு.
இல்ல அறுபது ரூபாய்க்கு கீழே தெரியல.
கொஞ்சம் மா அறுபது அறுபது வாங்கிக்கலாம் விடு.
இல்ல வேண்டாம் அண்ணா. மூஞ்சி பசங்க மாடு தரேன்.
அட அறுபது வாங்கிக்கலாம் விடு.
கச கசன்னு நான் பேசல.
ஏன் நந்தி அறுபது வாங்கிக்கலாம் விடு.
அறுபது ரூபாய்க்கு கீழே தர மாட்டேன்.
கொஞ்சம் மாட்டை விடப்பா.
ஃபைனல் ரேட் அதுதான்.
பதினூறு கொஞ்சம் அண்ணா வாங்க. இந்த மாடு கறக்கலன்னு நினைக்கிறேன்.
எவ்வளவு அண்ணா?
ஐம்பத்தேழாயிரம்.
அண்ணா இல்ல அண்ணா, குமார் அண்ணா, குமார் அண்ணா, அதுக்கெல்லாம் தெரியல. இது குமாருக்கு வணக்கம்.
குழு குழுன்னு கொடுக்குறவங்க தான் கொடு. பெரிய மனுஷன் சொல்லிட்டா அப்படி.
பெரிய மனசு நீங்க, நீங்களும் பெரிய மனசு, அவரும் பெரிய மனசு தான்.
அதனாலதான் அவன் எவ்வளவு தெரியுமா? தட்டைக்கு தான் சொன்னேன். அவன் தட்டைக்கு தான் சொல்றியா?
ஐயோ
அவன் ஐயாயிரம் ரூபாய் செலவு இருக்குது.
எவ்வளவு எவ்வளவு?
என்னது
ஐம்பத்தி ஐநூறு ஆயிரத்துக்கு அண்ணா ஐம்பத்தொம்பதாயிரத்துக்கு மாடு கேட்டாங்கண்ணா, அதுக்கே மாடு தரல.
மாடு வீடு மாட்டை விட.
ஐம்பது.
அண்ணா நிக்கிறது நிக்கலீங்கன்னா பரவாயில்ல.
நான் சொன்னது பணம்
எவ்வளவு எவ்வளவு?
அவர் சொன்ன மாடே நான் மாடு வாங்கிட்டேன்.
தட்டமுறி தட்டமுறிக்கு ஆகாதா?
சட்டை முறிக்க வேண்டாம். இல்ல வேண்டாம், இல்ல ஆகாது.
சரி விட, ஐநூறு ரூபா சேர்த்து விடு.
ஐநூறு ஆயிரத்துக்கு ஓடி ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு சொல்லிட்டு இருக்கிறாரு அவரு.
அவரு
ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு சொல்றாரு அவரு.
ஏன் ஐம்பத்தி ஏழு கொடுங்க கட்டுறையா?
ஐயோ ஐயோ ஐயோ
ஏழு அது அவ்வளவு முடிக்கும் அந்த மாடு மாடி சொல்லு.
எடுங்க.
அந்த மாடு அவ்வளவுக்கு முடிக்கும்.
குழு குழுண்டு போடு.
முடிக்கலங்கண்ணா.
சொல்லி போட்டு போவாங்க, பணம் கொடுக்கணும்.
ஐம்பத்தொம்பதாயிரத்துக்கு கேக்குறாங்கண்ணா. ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு கேக்குறாங்கண்ணா.
நாங்க நாங்க கூட எங்கிருந்து வந்துக்கிறோம் தெரியுமா? இன்னொரு நாளைக்கு வரணும் நேரா வந்தாக்க வந்தாக்க இன்னொரு நாளைக்கு நேரா உங்க வீட்டுக்கு வரணும்.
நெட்டுல இல்லண்ணா, இல்ல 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 அறுபது ரூபாய்க்கு கீழே வராதுண்ணா.
இங்க விடு, கவத்தை விடு, கவத்தை விடுங்க, கவத்தை விடுங்க.
கவத்தை கவத்தையில வர்றேன்.
ஆறாயிரம். இங்க வா, இங்க வேணும், இங்க வேணும்.
குடி மட்டும் பிடிக்காது.
குடிக்கல. நான் சொல்றேன் கேளுங்க, சொல்றேன் கேளுங்க.
ஆ இன்னும் நாங்க கிட்ட சொல்றதே கேளுங்க.
எனக்கு அறுபது ரூபா வேண்டாம். எனக்கு கேட்ட காசு ஐம்பத்தொம்பதாயிரம் கொடுங்க. கீழே கொடுக்கல. நான் சும்மா கும்பிட்டு கும்பிட்டு மாட்டேன்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா வருது. அவனுக்கு கிடைச்சா ஒரு ஆயிரம் கிடைக்கும், கிடைக்காட்டி
எவ்வளவு எவ்வளவு
போடு போடு.
அண்ணா? அண்ணா ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு கீழே சும்மா சும்மா போட்டு போட்டு வாங்க நல்லா இருக்காதுங்க.
ஏங்க பேசாம இருங்க, நீங்க போடுங்க.
போடுறேங்க.
இதை போய் வாங்கிட்டு அந்த ஆள் சொன்னா அப்படி இல்லை.
எவ்வளவு? ஐம்பத்தேழு ஏழரைக்கு சொல்லினாரு அவரு.
ஏழாயிரம் ரூபா கொண்டு போய் கட்டு. எது பேசாம இரு சாமி.
ஏழரைக்கு சொன்னாருங்கண்ணா. இல்ல அண்ணா, இல்ல அண்ணா, நான் உங்க மூஞ்சிக்கு ஏன்னா மனுஷனை பார்த்து மாடு கிடச்சுன்னா நீங்க அதுக்கு என்ன பண்றீங்க?
தங்க வேண்டாம், தங்க வேண்டாம், தங்க தங்க வேண்டாம், வேண்டாம். சொல்றது கேளு. உன்னோட வாரத்துல நாலு மாடு மூணு மாடு வாங்கிட்டு இருக்கிற விடு, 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 கவுத்த விடு, கவுத்த விடு.
ஐம்பத்தொம்பது தருவீங்களா அண்ணா? நீங்க புடிச்சிட்டு வந்து ஐம்பத்தொம்பதாயிரத்துக்கு புடிச்சிட்டு போறீங்களா இல்லையா? சரி ரைட் விடுங்க. ரைட்.
சும்மா என்னமே போய் மெட்டி வந்து கேட்கும் போது சும்மா இந்த ஐநூறு ரூபாய் நீ பாக்குற இல்ல, இந்த ஐநூறு ரூபாய் நீ பாக்குற இல்ல, அது சொல்ல சொல்லி போட்டு பாருங்க.
மெட்டி கேட்கல என்ன? அப்ப பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து சொல்றேன் நானு. ஐநூறு இல்ல ஐம்பத்தொன்பதாயிரம் சொல்றேன் நானு.
ஆ விடுங்க, ஐநூறு ரூபாய் பாருங்க, விடுங்க, விடுண்ணா.
எவ்வளவு அண்ணா? ஐநூறு கோசரம் பாக்கணும்ண்ணா, வாங்கலண்ணா. இன்னைக்கு இது நிலவரம் தெரியுமில்ல, மாட்டுக்கு பத்தாயிரம் இல்ல.
சரி, மாடுக்கு பத்தாயிரம் தான் இல்லை விடு, அவர் வித்து வெளியே வரட்டும்.
எவ்வளவு சொல்லிட்டு போங்க அண்ணா?
ஏங்க ஏழு ரூபாய்ங்க விடுங்க, சொன்னா கேளு,
ஏழு ரூபாய்க்கு தரலண்ணா.
ஆனா உன்னா
விடுண்ணா.
அண்ணா ஏழு ரூபாய்க்கு தரல அண்ணா.
அட குழு குழுன்னு விடு,
வேண்டாம், தயவு செஞ்சு வேண்டாம். குழு குழு தரேன். இவ்வளவு நேரம் மட்டும் வேண்டாம்.
ஆனா உன்னா நீ
வந்துட்டாரு பாரு.
வாங்க குடி குடிப்பா.
இந்த பாரு, நீ கூட யோசனை பண்ணி நீ ஏன் புடி பிடிக்கிற சொல்லு இந்த மாதிரி.
இல்ல குடிக்கல நான் வாங்கல.
ஏ மாமா ஏன் மாமா பண்ணி விட்டா போ.
ஐம்பத்தொன்பது எவ்வளவுங்க?
நான் சொன்னது
எவ்வளவு?
ஏழரை போ போ, ஏய் கூட போ.
இந்த மாதிரி இந்த செட்டோட போய் வாங்குறது நம்ம போயிட்டு
குடியா குடிப்பா. அப்படின்னு
பண்ணி விடுங்க போட்டு.
இன்னும் இருபது நாள் போகும். இன்னும் இருபது நாள் ஆகும். பாத்துட்டியா?
நீ பா, நான் செக் பண்ணேன் நாளும்.
காமினா
அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, அறுபத்தையாயிரம் சொன்னாங்க.
அறுபத்தையாயிரம்.
முதல்ல வந்து எழுபது ரூபா சொல்லி, அறுபத்தி எட்டு சொல்லி, அறுபத்தி ஏழு சொல்லி, அறுபத்தஞ்சு சொன்னாரு.
ஆ ஆ
அறுபத்தி ஏழரைக்கு ஐம்பத்தி ஏழரைக்கு முடிச்சிருக்காரு.
ஐம்பத்தி ஏழு ஐநூறு. ஆமாம் ஆமாம், காலையில் கொஞ்சம் விலை அதிகமாக போயிட்டு இருந்துச்சு.
ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. எழுபதுலேருந்து படிப்படியாக அறுபத்தஞ்சா அப்படியே வந்து வந்து குறைஞ்சிருக்குது.
ஆமாம், குடிப்பா.
எதுண்ணா? இன்னொன்று.